அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு செலவாத்தை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கும். இன்றைக்கு இந்த செலவாத்தை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா செலவாத் அப்படிங்கிறதே துஆ கபூலாகக்கூடிய அம்சம்தான். அதுலேயும் துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமை மக்ரீபில் நம்ம ஓதணும் அப்படின்னா இன்னும் சிறப்பு. அதுலேயும் இந்த செலவாத் நம்முடைய விதியை மாற்றி கேட்டாலும் அந்த ரப்பு மறுக்காமல் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இரண்டு நாட்களுக்குள்ள எனக்கு இந்த பெரிய தேவை நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் கனவோட ஆசையோடு இருக்கக்கூடியவங்க இந்த செலவாத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீப்லேருந்து தொடங்கி நாளை மக்ரீப் வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் நாற்பது முறை ஓதணும். கொஞ்சம் சிறிய செலவாத்து தான், நான் அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். பார்த்து ஓதினாலே போதுமானது. இதை நீங்கள் மனனம் செஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. இரண்டு வரி தான். ஆனால் நம்மோட விதியை நமக்கு மாற்றி தரும். இன்னும் நமது வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் இது நீக்குது. இன்னும் இதை பற்றி ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இப்போது அந்த செலவாத் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுதான் செலவாத்துல் ஆலில் கதிரி, விதியை உயர்த்தும் செலவாத். இதனுடைய பொருளே எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருளாக இருக்குது பாருங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதினின் நபியில் உம்மியில் ஹபீபில் ஆலில் கதிரில் அலீமில் ஜாஹி வலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே உத்தம நபி, அன்பான, விதியில் உயர்ந்த, மகத்தான, கௌரவமான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தைகள் கொண்ட ஒரு சலவாத்தாக இருக்குது பாருங்கள். இந்த சலவாத்தை பற்றியெல்லாம் நம்மள பலருக்கும் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் ஒரு புதிய அமல் செய்யணும், ஆனால் நான் ஓதிய உடனே எனக்கு பலன் கிடைக்கணும், நான் ஓதிய உடனே என்னோட துன்பங்கள்லாம் நீங்கிரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கு மக்ரீப்லேருந்து தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாற்பது முறை நீங்கள் ஓதுங்க. இரண்டு நாட்களில் உங்களோட குடும்பத்தில் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிரும். இன்னும் நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். இன்னும் இந்த செலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்த இந்த செலவாத்தை அதிகமாக ஓதிக்கொண்டிருந்தால் இம்மையின் கவலைகளில் இருந்தும் மறுமையின் கவலைகளில் இருந்தும் விடுதலை பெறலாம்.
இன்னும் இந்த ஸலவாத்தை ஓதுவதை வழக்கமாக்கி கொண்டவரின் மரணம் இலகுவானதாகவும் கண்ணியமானதாகவும் அமையும். எவ்வளோ ஒரு சிறப்புகள் பாருங்க. இன்னும் ஒரு சிறப்பு, இந்த ஸலவாத்தை அதிகம் அதிகம் ஓதி வந்தால் இந்த உலகத்து தேவைகள் அனைத்தையும் எளிதாக அல்லாஹ் நிறைவேற்றுவதுடன் அளவற்ற நன்மைகளையும் நிறைய தந்தருள்வான். மறுமையிலும் மனம் திறந்த மேலான வாழ்வை தந்தருள்வான். அதாவது இந்த ஸலவாத்தை நம்ம அதிகம் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த உலகத்திலையும் மறுமையிலும் நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்காத மேலான வாழ்க்கையை நமக்கு தர்றானா. இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபில் நீங்கள் தொழுது முடிச்சுட்டு இந்த ஸலவாத்தை பார்த்து நீங்கள் நாற்பது முறை ஓதுங்க. அதற்கு முன்னாடி இஸ்திக்ஃபார் பத்து முறை ஓதிக்கோங்க, அல்ஹம்துலில்லாஹ் பத்து முறை சொல்லிக்கோங்க, இந்த ஸலவாத்தையும் ஓதிக்கோங்க. நான்காவதாக உங்களது தேவைகளை கையேந்தி அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க, பிடிவாதமாக கேளுங்க. அந்த ரப்பு அப்போ தான் நமக்கு கொடுப்பான், இன்னும் நம்ம மேலே கருணை காட்டுவான், இன்னும் நமக்கு எண்ணிலடங்காத உதவிகளை கொடுப்பான். இந்த ஒரு ஸலவாத்தை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலே போதும், இரு உலகிலும் நம்ம கேட்குறதுக்கு முன்னாடி அல்லாஹ் நமது தேவைகளை நமக்கு கபூலாக்கி தருவான், இன்னும் நமது விதியையும் நமக்கு மாற்றி அமைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு தொடங்கி நாளை வரை நீங்கள் ஓதிட்டு வாங்க. இந்த இரண்டு நாளில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இன்னும் மகத்தான ஒரு ஸலவாத்தை ஓதி அந்த நன்மையும் திருப்தியும் நமக்கு கிடைக்கும். உங்களோட துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் அல்லாஹ் நீக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஸலவாத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து இரு உலகிலும் நமது விதியை உயர்ந்த விதியாக மாற்றிக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.